வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 21. பாரி இல்லை என்பது போல தலையை அசைக்க வித்யா கேள்வியாக அவனை பார்த்தாள். ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கலையா? என்ன பாரி சொல்றீங்க? அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் நீங்க எதுவும் ஆக்ஷன் எடுக்கலையா என்று வித்யா கேட்டாள். ஏனென்றால் கஷ்டத்தில் பிரச்சனையில் இருக்கும் ஒரு நபருக்கு பாரி உதவி செய்யாமல் விடுவானோ? அதிலும் தன் சொந்த மனைவிக்கு, உயிருக்கு உயிராய் காதலித்த மனைவிக்கு உதவி செய்யாமல் எப்படி இருந்திருப்பான் என்று அவளுக்கு தோன்றியது. பாரி மருத்துவர் சொன்ன மீதி காரியங்களையும் சொல்லியிருந்தான். இந்த பாலியல் போதை கொஞ்சமே கடினமானதுதான். கிட்டத்தட்ட எதுலையுமே அவங்களுக்கு நாட்டம் இல்லாம ஒரு வெறுப்பு, ஒரு இஷ்டம் இல்லாத தன்மையோடு இருப்பாங்க. எப்பவும் இதை பத்தின சிந்தனை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். உறவுகளுடைய முக்கியத்துவம் கூட அவங்களுக்கு பெருசா தெரியாது. அதனால முதல்ல உங்களோட மனைவி என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்கன்னு என்கிட்ட சொன்னாரு. நானும் லட்சுமி கிட்ட பேசி பார்க்கலான்னு அவகிட்ட பேச முயற்சி பண்ணினப்போ அவ ஏற்கனவே நானும் டாக்டர் பேசின எல்லா நிலைமையும் கடந்துட்டான்னு தோணுச்சு என்று பாரி சொல்ல வித்யா அவனை அதிர்ந்து பார்த்தாள். அப்படின்னா என்று கேள்வியாக அவனை நோக்க, எஸ் you right. Lakshmi தனக்கான தேவைகளை எல்லாம் வெளியில தேட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு பிரச்சனை இருக்குது, அவளை டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போகணும்னு நான் முயற்சி பண்ணேன். ஆனா நான் ப்ராட் மைண்டடா இல்லை, எனக்கு ஏதோ பிரச்சனை, நான் பட்டிக்காடுன்னு நினைச்சுக்கிட்டா. மொத்தமாவே என்னை விட்டு தனியா போயிட்டா. நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச விஷயம் வெளியே வந்து ரெண்டு வீட்டுக்கும் பிரச்சனையாச்சு. வெளிப்படையாவே என்னால் அவளை திருப்திப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டா. எங்க வீட்டுல உடச்சு போயிட்டாங்க. இதுக்கு மேல இதை இன்னும் பேசி அசிங்கப்படுத்த வேண்டாம்னு சொல்லி நானே மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். எல்லாம் ஒரு வழியா முடிஞ்சுது. அவ என்கிட்ட இருந்து எதுவும் கேட்கல. ஆனா என்னோட மனசு அவளை வெறுமனே அனுப்புறதுக்கு சம்மதிக்கல. அவளுக்கு இருக்க பிரச்சனையை புரிஞ்சு அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அவளுக்கு ஏதாவது ஒரு ஆதரவு இருக்கணும்னு நினைச்சேன். நான் அங்க இருந்த வீட்டை அவ பேர்ல எழுதி வச்சிட்டேன். அதுக்கு எங்க வீட்டுல என்னைய திட்டதான் செஞ்சாங்க. நீ ஏன் வேணான்னு போறவளுக்கு எதுக்கு நீ கொடுக்குறேன்னு பேசினாங்க. என்ன பண்றது, காதலிச்சிட்டேனே. அதனால வீட்டையும் எதிர்த்து அவளுக்கு எழுதி வச்சேன். ஆனா அவ அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. அவளும் அந்த வீட்டுல இப்ப இல்லதான். வீடு வாடகைக்கு போயிட்டு இருக்கு. அந்த வாடகை காசு அவளோட அக்கௌண்ட்டுக்கு போற மாதிரி பண்ணியிருக்கேன். அவ வேற வேலை தேடி பெங்களூர் போயிட்டா. நானும் இந்த பக்கம் வீடு பார்த்து தனியா வந்துட்டேன். இப்போ அவ எங்க எப்படி இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவ நல்லா இருக்கிறான்னு தெரிஞ்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று சொல்லி முடித்தான். எல்லாவற்றையும் சொல்லி முடித்தவனை வித்யா அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. எப்படியான மறு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று புரியவில்லை. அவனையே அதிர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் வித்யாவை பார்த்து பாரி மெலிதாக புன்னகைத்தான். என்னாச்சு வித்யா, ரொம்ப ஷாக் கொடுத்துட்டேனா என்று இயல்பாக கேட்க, கேட்டவற்றையெல்லாம் மனதிற்குள் ஜீரணிக்க முடியாமல் இருந்தவள் எல்லா பக்கமும் தலையாட்டினாள். என்ன தலையை எல்லா பக்கமும் ஆட்டுறீங்க? ரொம்ப பயந்துட்டீங்களா என்னோட கதையை கேட்டு என்று இன்னும் சத்தமாக சிரித்தான். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் இத்தனை அழகா சிரிக்கிறீங்க, எப்படி பாரி உங்களால சிரிக்க முடியுது என்று மட்டுமே அவள் கேட்டாள். அழுது என்ன பண்ண போறோம் வித்யா என்றான் பதிலுக்கு. உங்களுக்கு ஒரு பாஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்த்தேன், ஆனா இப்படி ஒரு பாஸ்ட் இருக்குன்னு நான் நிச்சயமா நினைக்கல, சாரி என்றாள் வித்யா. அழகிடு வித்யா, ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்தது. ஒரு பக்கம் உலகம் பேசுறது, ஒரு பக்கம் அப்பா அம்மாவோட கண்ணீர், ஒரு பக்கம் சுத்தி இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸோட கேள்விகள் எல்லாத்தையும் சந்திக்க முடியாம ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. செத்து போயிடலாம் போல தோணும். ஒருவேளை நம்ம ஆம்பளையே இல்லையோன்னு கூட நிறைய வாட்டி தோணிருக்கு. இப்ப யாராவது ஏதாவது பேசினா சிரிச்சுட்டே கடந்து போயிடுவேன். நான் தைரியசாலி ஆயிட்டேனா இல்ல இந்த சம்பவங்கள்ல இருந்தெல்லாம் நான் கடந்து வந்துட்டேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா நாளாக நாளாக இது எல்லாத்தையும் கேட்டு கேட்டு அப்படியே எனக்கு பழகிடுச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா இதெல்லாம் தானே சொல்லுவீங்க, இதுக்கு மேல வேற ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா அப்படிங்கிறதுனால தாட் ப்ராசஸ் எனக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனா எப்படியோ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். அதுக்காக ரொம்ப தைரியமானவனெல்லாம் சொல்ல முடியாது. இப்பவும் எனக்கு லக்ஷ்மியை திரும்ப பார்க்குற தைரியம் இல்லை என்று பாரி சொல்ல, அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்னு சொன்னீங்களே என்று கேட்டாள் வித்யா. ஆமா, அவ நல்லா இருக்காளான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அவளை பாக்குறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. அவ என்னை விட்டு போகும்போது ரொம்ப தைரியமா கடந்து போயிட்டா. வாழ்க்கையை அதே தைரியத்தோட எதிர்கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தாள்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒருவேளை என்னால முடியல பாரி, எனக்கு உதவி செய்யன்னு அவ என்கிட்ட வந்து அழுதாள்னா என்னால ஏத்துக்க முடியுமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை என்னால ஏத்துக்கவே முடியாது. அவளையும் திரும்ப என்னோட வாழ்க்கைக்குள்ள ஏத்துக்க முடியாது. அப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலை எனக்கு வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன், அவ்வளவுதான் என்று மேஜையில் இரு கைகளையும் ஊன்றி எழுந்து கொண்டான். இருக்கையிலிருந்து எழுந்தவனையே வித்யா கண் சிமிட்டாமல் பார்க்க, டீ குடிப்போமா வித்யா என்றான் சமையல் அறைக்குள் நுழைந்தபடியே. மணி 5 என்று காண்பிக்க கோதை இன்னும் நல்ல உறக்கத்தில் தான் இருந்தார். போடல பாரி, நானும் ஹெல்ப் பண்றேன் என்றபடி அவளும் சமையல் அறைக்குள் நுழைந்தாள். இருவரும் இந்த விஷயத்தை மறந்து சகஜமாக பேசிக்கொள்ள முயற்சி செய்தனர் என்றாலும் அது முடியாமல் போனது. அவர்களின் உரையாடல் திக்கி திணறி தடைப்பட்டது. இரண்டு விரல்களால் புருவங்களை நீவி விட்டவன் முகத்தை சுருக்கி கொண்டபடி, 2 minutes வித்யா, இந்த பாலை பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன் என்று படுக்கை அறைக்குள் நுழைந்து கொண்டான். பாத்திரங்களை உருட்டும் சத்தம் கேட்டு கோதை எழுந்து வர வித்யா சமையல் அறையில் பாலை பார்த்து கொண்டிருந்தாள். என்னம்மா பண்ற, பாரி எங்க என்று அவளை கேட்டுக்கொண்டே வர வித்யா அவரை இறுக்கமாக அணைத்திருந்தாள். அவளது இந்த செய்கையில் கோதை பதறிப்போய், என்னடாச்சு என்று ஆதரவாக கேட்க, ஒன்னுல ஆண்டி, எனக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சு அதான் என்று அவரிடமிருந்து விலகி புன்னகைக்க முயன்றாள். ஆனால் அவள் கண்கள் கலங்கி இருந்தது போல இருந்தது. அம்மா கிட்ட போன் பண்ணி பேசுறா, ஏன் இப்படி கண் கலங்குற, நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, பாரி எங்க போனா, பாரி என்று அவர் சத்தமாக அழைத்தார். படுக்கை அறைக்குள் இருந்த குளியல் அறையில் சத்தம் கேட்க பாரியிடமிருந்து பதில் வரவில்லை. எங்க போனா அந்த பையன், சத்தத்தையே காணல என்று கோதை கேட்க, வாஷ்ரூம் போனாங்க ஆண்டி, இப்ப வந்துடுவாங்க, நம்ம டீ போடலாம் வாங்க என்றாள் வித்யா. இருவரும் தேநீர் தயாரித்து முடித்தும் பாரி இன்னும் வந்த பாடில்லை. கோதையும் வித்யாவும் பேசிக்கொண்டே தேநீர் பருகிக் கொண்டிருக்க கோதைக்கு மகன் இன்னும் வரவில்லை என்று உணர்வு வரவில்லை. ஆனால் வித்யாவின் சிந்தைக்குள் மொத்தமாக பாரி குடியேறி இருக்க அவன் எங்கே இன்னும் காணவில்லை என்று படுக்கையறை பக்கம் அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டிருந்தாள். அவளை செய்கையில் கோதை யோசித்தபடி, என்னம்மா என்று கேட்க, இல்ல ஆண்டி, அப்பவே பாரி வாஷ்ரூம் போனாங்க, இன்னும் காணோம், அதான் யோசிச்சேன் என்றாள் யோசனையாக. குளிக்க போயிருப்பான் என்று சாதாரணமாக சொன்னார். குளிக்கவா என்று வித்யா கேள்வியாக கேட்க, அவனுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் காரணம் தேவையில்லை வித்யா, ஏதாச்சும் தோணுச்சுன்னா போய் ஷவர் கடியில நின்றுடுவான் என்று பதில் சொல்ல, ஓ என்று மட்டும் சொல்லியிருந்தாள் வித்யா. அத்தியாயம் 22. கோதை சொன்னது போலவே பாரி குளித்து முடித்து தலையை துவட்டியபடி வந்து சோஃபாவில் அமர்ந்தவன், அம்மா ஒரு டீ என்றான். வித்யா பாரியை கவனித்துக் கொண்டிருக்க அவன் இயல்பாக இருந்தது போலத்தான் இருந்தது. ஆனால் அவன் நிச்சயமாக இயல்பாக இல்லை என்றும் அவளுக்கு புரிந்தது. இத்தனை தூரம் அவனை எனக்கு புரிகிறதா என்று கூட மனதில் தன்னைத்தானே கடித்துக் கொண்டாள். கோதை அவனுக்கு தேநீர் எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க, அப்ப நான் கிளம்பட்டுமா ஆண்டி, காலையில இருந்து இங்கே இருந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு, இப்ப போய் படுத்தா கூட நல்லா தூங்கிடுவேன் என்று சொல்ல, வீட்டுக்கு போனா தனியா தானமா இருப்ப, எதுக்கு அங்க போய்கிட்டு, பேசாம இங்கேயே தங்கலாம்ல, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே என்று கோதை சொன்னார். ஆண்டி விட்டா என்னை இங்கே தங்க வச்சிருவீங்க போல என்று வித்யா சிரிக்க, பாரியோ, அம்மா அவங்களுக்கு வீட்டுல வேலைன்னு எதுவும் இருக்காதா? சும்மா அவங்களோட சொந்த வேலையெல்லாம் எப்ப பாப்பாங்க, விடுங்கம்மா, அவங்க போயிட்டு அப்புறமா கூட வருவாங்க என்று சிரித்தான். இல்லடா, அவ அம்மாவும் இல்ல, வித்யா தனியா தானே கஷ்டப்படணும் என்று கோதை காரணம் சொன்னார். ஆண்டி நான் எப்பவுமே தனியா தான் இருப்பேன், அம்மா அப்பப்ப வந்து போயிட்டு இருப்பாங்க, அதனால எனக்கு இது பழக்கம் தான், நீங்க ஒன்னும் பெருசா யோசிக்காதீங்க, நான் கிளம்புறேன் என்று வித்யா சொல்ல அப்போதும் அவர் விடுவதாக இல்லை. நைட்டு சாப்பிட்டாச்சும் போகலாம் இல்லம்மா, இப்ப போய் உனக்கு மட்டும் தனியா நீ சமைக்க போறியா? இங்க எப்படியா இருந்தாலும் சமைக்கணும், 3 பேருக்கு சேர்த்து நானே செஞ்சிடுறேன், இங்கே நீ சாப்பிட்டு போகலாம்ல என்று கேட்டார். வாவ் ஆண்டி, மொத்தத்துல என்ன விடுற ஐடியால நீங்க இல்ல. சரி ஓகே, டின்னர் முடிச்சுட்டு நான் போறேன், உங்க ஆசை ஏன் கெடுப்பானே என்று அமர்ந்து விட்டாள். ஏனோ பாரியால் வித்யாவுடனான இந்த உரையாடலில் இயல்பாக கலந்து கொள்ள முடியவில்லை. வித்யாவாலும் பாரியை இந்த உரையாடலுக்குள் இயல்பாக இழுத்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் இருவருக்கும் நடுவில் ஏதோ ஒரு திரை தோன்றியது போல இருந்தது. அந்த இடைவெளியை இருவருமே விரும்பவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். ஆனாலும் அதை எப்படி சரி செய்வது என்றும் இருவருக்கும் புரியவில்லை. சில உறவுகளில் அடுத்தவர் பற்றிய அறியாமைதான் அழகு. எல்லாம் தெரிந்த பின் நெருக்கம் போய் ஒதுக்கம் வந்து ஒட்டிக் கொள்கிறது. அப்படித்தான் இப்போது பாரியும் வித்யாவும் ஒருவரிடமிருந்து ஒருவர் ஒதுங்கிக் கொண்டனர். ஆனால் வயதில் மூத்தவரான கோதைக்கு இவர்கள் இருவரின் போராட்டமும் புரிந்தது. தான் தூங்கிய போது இவர்கள் இருவருக்கும் நடுவில் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்றும் அவருக்கும் புரிந்தது. பாரியிடம் பால் வாங்க வேண்டும் என்று சொல்லி அவனை கடைக்கு அனுப்பிவிட்டு திரும்பி வர வித்யா மட்டும் சாப்பாடு மேஜையில் தனியாக அமர்ந்து இரவு செய்ய போகும் குருமாவிற்காக காய்கறியை நறுக்கிக் கொண்டிருப்பதை கவனித்தார். வித்யா என்று அவளை அழைத்தபடி அவளுக்கு எதிரே இருந்த நாற்காலியில் வந்து அமர்ந்தவர் வித்யா நிமிர்ந்து பார்த்ததும், நீ எத்தனை சப்பாத்தி சாப்பிடுவடா என்று கேட்டார். சற்றும் சம்பந்தமே இல்லாத கேள்விதான் என்றாலும் அவரிடம் இப்போது நிச்சயமாக பேச வேண்டும் என்றே தோன்றியது. ஒரு 10-15 என்று சிறு பிள்ளை போல இரண்டு கைகளையும் உயர்த்தி எண்ணிக்கையில் காண்பிக்க, அம்மாடியோ அவ்வளவு மாவு இங்க இல்லையே என்று சிரித்தார் அவரும். அவர் சொன்ன விதத்தில் வித்யாவும் சேர்ந்து சிரிக்க சற்றே யோசனையான முகத்துடன், பாரிக்கிட்ட நீ ஏதாச்சும் பேசுனியாமா என்று கேட்டுவிட்டார். புரியல ஆண்டி, எதை பத்தி கேக்குறீங்க என்று இயல்பாக கேள்வி கேட்டாள். ஏனென்றால் இது பாரியின் தனிப்பட்ட விஷயம் என்பதால் இதை பற்றி அவனது தாயாகவே இருந்தாலும் அவரிடம் பேசுவதற்கு அவளுக்கு விருப்பமில்லை, அது இங்கீதமும் இல்லை என்று உணர்ந்திருந்தாள். மதியானம் தூங்குனதுக்கு அப்புறம் நீயும் பாரியும் ஏதாச்சும் பேசுனீங்களா? அவனோட முகமே சரியில்லையே என்று கேட்டுவிட்டார் நேரடியாக. அது அது வந்து என்று அவள் இழுக்க கோதை அவள் பதில் சொல்லும் வரை அவளது கண்களையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார். அவரது பார்வையை சொல்லியது தன்னிடம் ஏதாகிலும் சொல்லிடேன் என்ற கெஞ்சுதல் அவரது பார்வையில் இருந்தது. ஒன்னுல ஆண்டி, அவங்களோட வாழ்க்கையில நடந்ததுதான் சொன்னாங்க. கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்று வெளிப்படையாக சொல்லாமல் அதே சமயம் அவனது கடந்த காலத்தை பற்றி பேசிக்கொண்டோம் என்பதையும் சொல்லிவிட்டாள். பாரி தன்னிடம் சொல்லி இருந்ததையெல்லாம் யோசித்து பார்த்தபோது தன் பெற்றோருக்கு அவன் முழுமையாக எதையும் சொல்லவில்லை என்று புரிந்து இருந்தபடினால் அவள் அப்படி மேலோட்டமாக சொல்லி இருந்தாள். கோதை ஏதாகிலும் காரியத்தை குறித்து விவரிப்பாரோ அல்லது கேள்வி கேட்பாரோ என்று பயந்தபடி அமர்ந்திருந்தாள். ஆனால் கோதையோ அவன் என்ன சொன்னா, என்ன விஷயம், என்ன நடந்தது என்று எதையுமே கேட்காமல் வேறு ஒரு கேள்வியை அவளிடம் கேட்டார். நீ என்னமா நினைக்கிற என்று கேட்ட கேள்வியில் வித்யா பேச்சற்று அவரை நிமிர்ந்து பார்த்தாள். புரியல ஆண்டி, நீ என்ன நினைக்கிறேனா நான் என்ன ஆண்டி சொல்றது என்று கேட்டாள் வித்யா. பாரிய பத்தி இப்ப எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் அவனை பத்தி என்ன நினைக்கிறேன்றதான் நான் கேட்கிறேமா என்று கேட்டார். இதுவே வேறு யாராகிலும் ஏதாகிலும் கேட்டிருந்தால் தன்னிடம் இன்னொரு திருமணம் செய்து கொள் என்று வற்புறுத்தி இருந்தால் அவள் எப்படி பிரதிபலித்திருப்பாளோ, கோபமாக சண்டையிட்டிருப்பாளோ தெரியாது. ஆனால் கோதையின் இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது அவர் சுமந்திருந்த உணர்வுகள் சற்றே விசித்திரமாக இருந்தது. அவனது கடந்த காலம் குறித்த கோபம், தற்சமய நிலை குறித்த வருத்தம், அவனது எதிர்காலத்தை குறித்த பயம், அவனது வாழ்க்கையில் ஏதாயிலும் நல்லது நடந்து விடாதா என்கிற ஏக்கம் என்று எல்லாவற்றையும் சுமந்தபடியே அவரது குரல் அவரிடம் கேள்வி கேட்க வித்யாவால் இந்த கேள்வியை உதாசீனப்படுத்திவிட்டு நகர்ந்து செல்ல முடியவில்லை. சில நொடிகள் அமைதியாக இருந்தவள், ஆண்டி, நீங்களாம் நினைக்கிறத விட பாரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு ஆண்டி. அது மட்டும் தான் நிதர்சனமான உண்மை. அதுல இருந்து கடந்து வந்துட்டாரு. இப்பவும் கடந்து வர முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. உண்மையா அவரை இந்த நிலைமையில பார்க்கும்போது அவருக்கு துணையா இருக்கணும்னு தோணுது. நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. எங்க அம்மா என்ன வற்புறுத்துறதும் எனக்கு தெரியுது. ஆனா என்று ஒரு பெருமூச்சை விட்டவள் அதற்கு மேல் தொடராமல் அதோடு நிறுத்தியிருந்தாள். கோதையும் அதற்கு மேல் அவளிடம் எதையும் வற்புறுத்தவும் இல்லை, பேசவும் இல்லை. வீட்டிற்குள் நிசப்தம் மட்டுமே குடியிருக்க பாரி கதவை திறந்து உள்ளே வந்த சத்தம் மட்டுமே கேட்டது. இந்தாங்க என்று இரண்டு பால் பாக்கெட்டுகளை மேஜையின் மேல் வைத்தவன் சோஃபாவில் சென்று பொத்தென்று விழ கோதை அடுத்த அறையில் சென்று அமர்ந்த மகனையும் தனக்கு எதிரே காய்கறிகள் நறுக்கியபடி அமர்ந்திருந்த வித்யாவையும் மாறி மாறி பார்த்தார். அந்த காட்சியில் அவர்கள் இருவரும் அத்தனையாய் அந்த வீட்டினில் பொருந்தி இருந்தனர். கோதையின் அமைதி வித்யாவை என்னவோ செய்ய, எமேல கோமா ஆண்டி என்று மெலிதான குரலில் கேட்டாள். இல்லடா, பெரியவங்க சொர்க்கத்துல முடிவானதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணும். அதனால ஒரு சின்ன ஆசை, இல்ல பேராசன் கூட நினைச்சுக்கோ ஏன் என்று மெலிதாக புன்னகைத்தார். முயற்சி பண்ற ஆண்டி, முடியுமான்னு தெரியல என்று தோளை குலுக்கினாள். ஏனென்றால் இரு வீட்டிலும் இந்த பேச்சும் எண்ணமும் இருக்கிறது என்பது இருவருக்குமே தெரிந்திருந்தது. இருவரும் அதை குறித்து வெளிப்படையாக பேசிக்கொண்ட போதும் கூட அத்தனை இலகுவாக அதனை கடந்துவிட முடியாது. ஆனால் கடந்த காலத்தின் காயத்தை திறந்து காண்பித்த பின் இருவருக்குமே அடுத்தவர் மேல் ஒரு பரிதாபம் கலந்த விலகுதலும் ஒதுக்கமும் வந்துவிட்டது என்பதுதான் நிதர்சனம். ஏற்கனவே காயப்பட்டிருக்கும் ஒருவரை ஆறுதல் செய்கிறேன் என்கிற பெயரில் இன்னும் அதிகமாக காயப்படுத்திவிடக் கூடாது என்கிற எண்ணத்தில் இருவருமே உறுதியாக இருந்தனர். கோதைக்கும் புரிந்தது என்பதால் கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும் என்ற ஒற்றை மந்திரத்தை மட்டும் தனக்குள் முணுமுணுத்தபடி சமையல் அறைக்குள் நுழைந்தார். பாரி ஒவ்வொன்றாக சப்பாத்தி தேய்த்து கொடுக்க கோதை அவற்றை தோசைக்கல்லில் போட்டு சுட்டெடுத்தார். வித்யாவிற்கு கோதையுடன் பேசிக்கொண்டே புகையில் நின்றது சற்றே அசௌகரியமாக இருக்க, ஒரு மாதிரி இருக்க ஆண்டி, சுடுதண்ணி இருக்குதா, தீது போச்சா என்று பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். என்னடா செய்து என்று அவளை கவனிக்க சுடுதண்ணீரை எடுத்து குடித்து பார்த்தாள். ஆனாலும் ஒரு மாதிரியாக இருக்க, நெஞ்செரிச்சல் மாதிரி இருக்க ஆண்டி, டேப்லெட் வீட்டுல இருக்கு என்று இன்னொரு குவளை தண்ணீரை எடுத்து குடிக்க அவளது முகமே மாறிவிட்டது. கொஞ்ச நேரம் போய் ஃபேன்ல உட்கார்டா, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு என்று அனுப்பி வைத்தார்.